ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். விசேஷதமாக கேது பகவானை பிரார்த்திக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, எல்லாமுள்ள அன்னை வாராகி தேவியுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு 4 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த 10 நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் 12 ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 12 ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு 4வது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு 2வது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்போ தான் 29ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு 50%, 50% 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு 5 மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு 12 ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் 3, 11 அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை 4வது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது. கல்யாணமான 6 மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்காந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஜூலை மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக கன்னி ராசிக்கு அமைகிறது. இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையில் எல்லாமே தடைகளாக அமைந்து விடுகிறது. கன்னி ராசிக்கு எல்லாமே தடைகளாக அமைந்து விடுகிறது. நம்ம பார்க்குறோம், கடுமையாக உழைக்கிறாங்க, ரொம்ப விட்டு கொடுத்து போகிறாங்க, இறங்கி போகிறாங்க. நம்ம வரலன்னா கூட சும்மா கூட நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கன்னி ராசி என்பவர்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கூட நிறைய காரிய தடைகள் ஏற்படுகிறது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக கன்னி ராசி என்பர்களே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது தான் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறார். இது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அப்போ இந்த மாதம் குரு பெயர்ச்சி அடைஞ்சு நல்ல முறையில் குருவுடைய பார்வை பட்ட உடனே அந்த கேதுவால் ஏற்பட்ட அத்தனை தடைகளும் விலகுகிறது. அதே போல் இன்னொரு பக்கம் சனி பகவான் வக்ரமாயிருக்காரு. சனியுடைய வக்ரம் அதுவும் கன்னி ராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ கன்னி ராசி அன்பர்களே, எல்லா வகையிலும் ஒரு சிறப்பான மாசமாக இந்த மாதம் திகழ்கிறது. குறிப்பாக பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், அதே போல் ஒரு வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், அல்லது ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்கள், சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ளே ஸ்கூலு அல்லது டியூஷன் சென்டர்ஸு, எல்கேஜி யூகேஜி அதை தாண்டி ப்ளே ஸ்கூல், ப்ரைமரி ஸ்கூல் அல்லது பெரிய கல்வி நிறுவனங்கள், ஸ்கூல், காலேஜஸ். அப்போது நீங்கள் எந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், காட்டன் மில்ஸாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம், ஆயில் மில்லாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், தறி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், தறி வச்சு நடத்தலாம். அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் சிறு சிறு மளிகை கடைகள், ஹார்ட்வேர் ஷாப்ஸு, மெடிக்கல்ஸு, அப்போ சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சுயமாக பிஸ்னஸ், ஒரு டீ கடையாக இருக்கலாம், இல்லை ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம், ஒரு ஆட்டோமொபைலாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம். அதே போல் ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், லீடர்ஷிப்பாக இருக்கலாம். நான் இவங்கள்ட்டலாம் வாங்கி கொடுத்த சாமி, அவங்கள்ட்ட தான் வாங்கி கொடுத்த சாமி, அந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட், அந்த மாதிரியான பிஸ்னஸாக இருக்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. வருமானம் கை கொடுக்கும். ஒரு தொழில் நல்லா நடந்துக்கிட்டே இருக்குது, பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டே இருக்குது, தொழில் வந்து திடீர்னு டல்லாயிடுது. நல்லா பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு தான் சாமி இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் அப்படியே டவுன் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் டல் ஆகிடுச்சு, பயமாக இருக்குது சாமி, ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு, அல்லது பார்ட்னர்ஸுக்குள்ளே ஏதேனும் ப்ராப்ளம் வந்துடுமோ அப்படின்னு ஒரு பயமாக இருக்குல்ல, வந்துடுது சாமி. அப்படி இல்லைனாக்கா இந்த பிஸ்னஸ் குறைஞ்சதுனாக்கா அது வந்து கொஞ்சம் இந்த ஓடி அந்த கட்டுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். ஸோ வியாபாரத்தை பற்றிய கவலைகள், பிஸ்னஸ் பற்றிய பயங்கள், ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிற கொஸ்டின், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அப்போது வியாபாரம் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. இந்த மாதம் அந்த பிஸ்னஸ்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் ஒரு சில இடதோஷங்கள் ஒரு காரணமாக இருக்கும். யாராவது ஒரு 10 பேர் தேவையில்லாத நபர்கள் உள்ளே வந்துட்டு போயிருக்கலாம், அல்லது சம்பந்தம் இல்லாதவங்க உங்கள் வியாபாரம் மீதோ உங்கள் கடை மீதோ கண்ணு வச்சிருக்கலாம். ஒரு திருஷ்டியாக இருக்கலாம், ஒரு பார்வை கோளாறுகளாக இருக்கலாம், மனசினால் ஏற்படக்கூடிய ஆசைகளாக இருக்கலாம், இல்லை போட்டி, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அதனால் அமையக்கூடிய ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம். மெயினாக இடப்பிரச்சனை, இடதோஷங்கள் தான் காரணமாக அமையுது. ஒரு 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 ராசிமானம், ஒரு எஜமானர் இருந்திருப்பார், அவர் இருந்தவரும் சிறப்பாக இருந்திருக்கும், அவர் கீழே ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை மாறி இருப்பாங்க, அப்போ அந்த மாற்றங்கள்லாம் ஏற்படும் அங்கே. அப்போ இடதோஷங்களாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது இந்த வியாபாரத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு பிரச்சனை இருக்குமே ஆனால் அதை உடனடியாக சரி பண்ணிக்கிறது நல்லது.
ஒரு கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கோல்டு பிஸ்னஸில் நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அதில் கூட ஒரு 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா கடன் ஆகுதுனாக்கா அப்போ உங்கள் ஜாதகம்தான் பிரச்சனை. அப்போ அதுக்கு உடனடியாக என்ன தீர்வு காணணுமோ, அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணுமோ, இன்னும் என்ன யாகங்கள் செய்யணுமோ அதை பார்த்து அறிந்து உடனடியாக அதை கிளியர் பண்ணிப்பீங்களே ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னி ராசி நேயர்களே. ஸோ வியாபாரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளில் நிறைய தடைகள் ஏற்படுகிறது. வேலை செய்கிற இடத்துல மனசே விட்டு போயிடுது. ஒரு விரக்தியான மனசூழ்நிலை ஏற்படுது நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏன்டா அப்படி இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நாம் நல்லா தானே ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத மன கஷ்டங்கள், மன கவலைகள். குறிப்பாக உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் அரசியல் பண்ணக்கூடியவங்க. அப்போது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை கன்னிராசி அன்பர்களே. வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், வேலையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து உங்களுடைய மேல் அதிகாரிகள், என் பாஸ் வந்து என்கிட்ட சரியாக பேசலை, அல்லது என்னோடய மேனேஜர் வந்து எனக்கு ரொம்ப இம்சை பண்ணுறாரு, கொஞ்சம் எனக்கு ஒத்துழைப்பு தரலை, அல்லது வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், ஒரு தலைகுனிவு, வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் காலதோஷம் ஒரு காரணமாக இருக்கலாம், கால நேரங்கள் காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கன்னி ராசிக்கு ஊழ்வினை கர்மா அது ஒரு பக்கம் வேலை செய்யும், பிராப்த கர்மா ஒரு பக்கம் வேலை செய்யும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள் அது ஒரு பக்கம் வேலை செய்யும். அப்போ கால நேரம், ஜாதக நேரம், அப்புறம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், இவையெல்லாம் ஒன்று கூடும்போது அந்த கன்னிராசிக்கு தேவையில்லாத ஒரு குடும்ப கஷ்டம் அல்லது வேலையில் தடைகள், வருமான தடைகள் இவையெல்லாம் ஏற்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு கிட்ட இருந்து வழிகாட்டுவதற்கு ஒரு குரு தேவை. உண்மையான ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ நிச்சயமாக கன்னி ராசி என்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இல்லை நான் மேற்கொண்டு சொன்ன அந்த பாயிண்ட்ஸில் ஏதானும் இருக்குமே ஆனால், கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக அதெல்லாம் உடனடியாக நிவர்த்தி செய்து கொள்வது சிறப்பு.
வேலையை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, 2 மாதமாகுது, 3 மாதமாகுது, 6 மாதமாகுது. நிறைய அன்பர்கள் நம்ம வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறோம், வெளி மாநிலங்கள்லேருந்து பார்க்குறோம். வேலையில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக அந்த பிரச்சனைகள், ப்ராப்ளம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வேலை இழந்தவர்களுக்கு எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாக்கா, நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி, சஸ்பெண்டில் இருக்கலாம், நீங்கள் உங்களை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கலாம். நம்ம எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் நம்ம பார்க்குறோம், நம்மக்கிட்ட வராங்க, உயர் அதிகாரிகள் வராங்க, அரசு அதிகாரிகள் வராங்க. இப்போ கூட காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பெரிய அரசு அதிகாரி வராங்க. அப்போது அதெல்லாமே கூட ஒரு கால நேரங்கள் ஒரு சஞ்சித கர்மா ப்ளஸ் வந்து ஒரு சூழ்ச்சி, அந்த மாதிரியான வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கெல்லாம் தீர்வு உண்டு. கவலை வேண்டாம். கன்னி ராசி என்பது அதெல்லாம் சரி பண்ண முடியும். அதே போல் நிறைய கன்னி ராசி என்பவர்கள் பணங்காசுகளை எல்லாம் கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பணங்காசுகளை இழந்திருக்கிறார்கள், ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள், சொத்து பத்துக்களை இழந்திருக்கிறாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களை, இழந்த பணத்தை, இழந்த சொத்துக்களை மீண்டும் பெற முடியும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. குறிப்பாக கன்னி ராசிக்கு நம்ம என்ன சொல்லணும்? கடன் சுமைகள், கடன் பிரச்சனை. ஏன்னா மெயினாக கடன் தான் அது. அந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் விலகும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், மன மகிழ்ச்சி, மன நிம்மதி கிடைக்கும். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. ஏன்னா சனி இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்காரு. உடல்நிலை ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, நம்ம இதை பண்ணிக்கலாமான்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு அட்வைஸ் கேட்டு எந்த நாளில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நாள் குறித்து அதில் ஆப்ரேஷன் செஞ்சுக்கிறது நல்லது. உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும், திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசி என்பர்களே, சினிமா துறைக்கு அற்புதமான காலமாக இந்த மாதம் அமைகிறது. உங்கள் ஃபேமிலி சப்ஜெக்ட் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறையை பொறுத்தவரை உங்கள்கிட்ட விலகி சென்ற நண்பர்கள், இல்லை உங்களை வேணான்னு சொன்னவங்களா கூட அவங்கள மதித்து கூப்பிடக்கூடிய காலமாக அமையும்.
அதே போல் உங்களுக்கு நல்ல அறிமுகம் இல்லாதவர்கள் கூட உங்களை வந்து கை காட்டி உங்களோட வளர்ச்சிக்கு உதவக்கூடிய காலமாக இருக்கும். நல்ல நபர்கள், நல்ல நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். ஸோ சினிமா துறைக்கும் இந்த மாதம் கை கொடுக்கும். அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரொம்ப லேட்டு மேரேஜ். பெண்களுக்கெல்லாம் ஒரு 40 வயசாகுது, 38 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. 38 வயசாகுது சாமி, இன்னும் மாப்பிள்ளையே கிடைக்கல, அமையலை. அப்போ அதெல்லாம் உங்கள் ஜாதக கர்மா தான். ஆனாலுமே கூட அந்த மாதிரி இருக்குமே ஆனால் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிகிட்டே போகலாம், நேரமின்மை தான் காரணம். இன்னும் என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பான வழி உங்களுக்கு காண்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.